எப்பா என்ன பித்து?
எங்கம்மா இவ்வளோ வேகமா போறீங்க?
என்ன வேகமா எந்திரி.
ஒரு
நீ எல்லாம் சும்மா கஞ்சி குடிச்சு கொடுத்துரு ஏரியா.
அம்மா.
வாவே வா, ஒரு சோழி இங்கிட்டு வா.
எங்க? ஓ அம்மா, ஒரு
வண்டி வருது, வண்டியில ஏற்றி போட்டு கூடியா உடனே. கூட்டமான கூட்டம் எங்கேதான் வா.
எங்க
ஒரு கூட்டமான கூட்டம்மா
எங்கேன்னு சொல்லுங்கம்மா. எனக்கு கீழே தள்ளி விட்டு
சொல்றேன். எப்படி கூட்டமோ உனக்கு என்ன தெரியுது? நீங்க வரலையா?
எங்கக்கா?
கூட்டமான கூட்டம் எப்படி சனம் இருக்க?
எங்க சொல்லுங்க.
எங்க எங்கதான்
எங்க இல்லையே, பார்க்கல.
நீங்க பார்க்கலையா?
என்ன சொல்லுங்க, என்ன கூட்டம்?
கூட்டமான கூட்டம்.
ம்.
எங்க?
இங்க வாங்க சொல்றேன். பாக்க இல்லையா இன்னைக்கு? பாக்கா
ஏன்க்கா நரைச்சி போறத காட்டுறீங்க?
சரி, பாக்கெட்டு கூப்பிட்டுக்கலாமே. தாள் போட்டிருக்கு.
தட்டுங்க, உள்ள தூங்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
தட்டுங்க, கதவு தட்டுங்க.
கூட்டமான கூட்டம். நான் தட்டு தட்டுனா வைவா. அவ கோயில் பக்கத்துல வை, தட்டு போ. 6 வருஷம் வாங்க வா.
என்னக்கா கூட்டம்?
நீங்க வாங்க உட்காருங்க.
என்ன கூட்டம்?
கூட்டமான கூட்டம்.
என்ன கூட்டம்னு சொல்லுங்க.
கூட்டமான கூட்டம்லாம் எங்கேன்னு சொல்லுங்க.
கூட்டம்னு என்ன கூட்டம்?
இன்னும் உங்களுக்கு தெரியலையா?
என்னன்னு சொல் தெரியலையே.
ஆஹா.
என்ன கூட்டம் கூட்டம்னு சொல்றீங்க? என்ன கூட்டம்? எங்க கூட்டம்னு சொல்ல மாட்டேங்க.
எம்புட்டு நேரம் தான் நிப்ப.
எங்க ரேஷன் கடையில் கூட்டமா? சேலை தராங்களே ரேஷன் கடையில், அது கூட்டமா? என்ன கூட்டம்னே சொல்ல மாட்டேங்க. கூட்டம் கூட்டங்கிறீங்க.
என்ன கூட்டமே சொல்லாம நடந்து போறவள என்னைய தள்ள விட்டு கை காலெல்லாம் காயும்.
ஆ, கூட்டம் கூட்டம்னா என்ன கூட்டம்?
கூட்டம்ப்பா எம்புட்டு கூட்டமா? நீங்க வேற கேட்க மாட்டீங்களா?
அத எங்கதான் கூட்டம் நான் இடிச்சு விடுத்துல இருந்து நான் கேட்டுட்டே தான் இருக்கிறேன். நான் எங்க கூட்டம் எங்க கூட்டம்?
இடிச்சு விட்டு என்ன கையவே தேய்க்கிற ரத்தமா வருது.
நான் காயத்தை பாருங்க, இங்க இங்க பாருங்க,
கை சரிச்சிருச்சுல்ல?
ஆமத்தேன்.
ம், சரிச்சிருச்சுல்ல கையெல்லாம்.
காயத்தை பாருங்க.
சரி ஆஸ்பத்திரி போமா ஊசியோட
போய் தான் ஆகணும். போவோமான்னு இல்லை, போய் தான் ஆகணும். என்னை கூட்டிட்டு போகணும்.
பாக்கெட்டை கூப்பிடுமா?
கூப்பிடுங்க, கதை தட்டுங்க, கூட்டிட்டு போங்க.
இப்படி காயமாயிடுச்சே. அப்படி தள்ளி விட்டுட்டா வருவீங்க?
நான் தள்ளல, அவெல்லாம் இடிச்சு கீழே விழுந்துட்டா என் மேல மோதி.
ம்.
கண்ணு இல்ல கொஞ்சம் கண்ணு மாலக்கண்ணு.
நான் நடந்து வந்துட்டு இருந்தேன்னா, நீங்க நடந்து வந்துட்டு இருந்தீங்களா?
ஆ ஆ
நீங்க அவ்வளவு வேகமா எங்க போறீங்க?
அதான் கூட்டமான கூட்டம்.
அதுதான் எங்கன்னு சொல்லுங்களேன். கூட்டம்
1000 ரூபா ஒரு கட்டு கரும்பு.
அதுதான் ஊர் சனமே வாங்கிட்டு இருக்காங்களே.
எங்க இல்ல கரும்பு ஒரு கட்டு கரும்பு 1000 ரூபா.
சொசைட்டிலன்னு சொல்றீங்க, ரேஷன் கார்டு.
கரும்பு 5 ரூபாய்க்கு தாயா கழுதை
எங்க தராங்க?
அப்ப அந்த கரும்பு எப்படி இருக்கும்?
கடையில.
அது எப்படி இருக்கும்?
அது எப்படி இருக்கும்?
ருசி இருக்காது.
இன்னைக்கு
அது நல்லா இருக்காது. விலை கம்மியா கொடுத்தா பொருள் எப்படி இருக்கும்?
என்ன ஏழாம அதனை எப்படி இருக்கும்?
ஏம்மா
நீ கரும்பு வாங்கினதே இல்லையா?
அது நல்லா இருக்காது. விலை கம்மியா கொடுத்தா
1000 ரூபாய் கரும்பு, 1000 ரூபாய் கரும்பு வந்து 15 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா அது ருசி இல்லாம
ஆ 5 ரூபாய்க்கு தராங்க.
15 ரூபாய்க்கு ருசி கம்மியா
தான் இருக்கும்.
ருசி கம்மியா இருக்குமா?
இருக்கும்.
ருசி கம்மியா தான் இருக்கும்.
ஆ,
அதனால தான் வெறும் 15 ரூபாங்க.
அது எப்படி கம்மியா? ஒரு கட்டுமா, ஒரு கட்டு 15 ரூபாய்க்கு தரேன்.
அது ருசி இல்லாம இருக்கு. அதனால 15 ரூபாய்க்கு உங்ககிட்ட யாரோ சொல்லியிருக்கிறாங்க.
15 ரூபாய்க்கு தர்றாங்க.
ஆ
கம்மியா கொடுத்தா பொருள் அப்படித்தான் இருக்கும்.
அது சொல்லு, பார்த்துக்கோங்க.
கம்மியாக கொடுத்தா அப்படித்தான் இருக்குமா?
கம்மியா கொடுத்தா பொருள் அப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தாப்பா. பூ ஒரு ரூபாய்க்கு 2 போடும் போது அப்போ எப்படி சொல்றத?
ஒவ்வொரு ரூபாய்க்கு 2 முழம்னா அது நல்லா இருக்கும். ரூபாய்க்கு ஒரு முழம்னா அது நல்லா இருக்கும்.
20 வருஷமா அப்புறம் ஆயத்தை பேச முடியாது.
ஆமா, பேசுங்க, கண்டிப்பா பேசுங்க.
என்ன என்ன பூவு இன்னைக்கு ஒரு முழம் 30 ரூபான்னுது, அப்புறம் ஒரு நாளைக்கு 100 ரூபான்னுது. ஏன் சொல்கிறேன் 100 ரூபா சொல்கிறேன்?
100 ரூபாய்க்கு இருக்கிறப்ப நல்லா இருக்கும்.
ஆ
30 ரூபாய்க்கு இருக்கிற நல்லா இருக்காது.
ஆ அப்போ ஓம் பொருளுன்றுமே அப்படி சொல்கிறேன்.
நல்லா இருக்காது. என் பொருளுனால எல்லா பொருளுமே அதுதான். 100 ரூபாய்க்குன்னு பொருள் நல்லா இருக்கும்.
இந்த பாக்கி இருக்கணும் உங்களுக்கு. இப்போ பாக்கி இருந்தால் நல்லா இருக்கும்.
கதவை தட்டுங்க. நான்
நீ தட்டு.
கூப்பிடுங்க.
கதவை தட்டுனா என்னை அடிச்சிடுவாங்க, பயமா இருக்குது.
கோவிலுக்கு பிடிச்சி படுத்திருக்கா, ரொம்ப கொண்டே விடுவான்.
ஆமா, ஐயோ நான் தட்டல.
எங்க நீ உசுப்பு நானும் காசு தட்டல, நான் அதான் தட்டல, கதவை தட்டல.
ஐயோ நான் தட்டல.
சரி வாங்க போய் கரும்பு வாங்கிட்டு வருவான்.
நான் தட்டல. ஜெயம்மா, வெறும் 15 ரூபாய்க்கு ருசி இல்லாம இருக்குமா கரும்பு?
இந்த சூத்த பல்லுக்கு அது டேஸ்ட் தெரிஞ்சா தெரியாக்கினா ஆரே.
உங்க பல்லு நல்ல பல்லா? ஆ கட்டுங்க ஒரு நிமிஷம், ஆ கட்டுங்க.
ஆ
பூரா நல்லா நாளைக்கு உழுவுற மாதிரி இருக்குது.
நாளைக்கு குளிர் மாதிரி இருந்தாலும் மரமா இருக்கு தெரியாம.
உங்களுக்கும் ஒரு காலத்துல சொத்த பல்லு வரும், உழுவும், பார்த்துக்கோங்க.
ஆ ஆ இந்த சொத்தப்ப கரும்பு நீங்க திறமை இருக்காது.
நான் அப்ப பேசிக்கிறேன். அப்ப வருவீங்களே கருக்காப்பள்ளி, எனக்கும் சொத்தையாச்சுன்னு ஒரு நாள் வருவீங்களா?
ஒரு நாள் கரும்பு பிடிச்சி திங்க முடியாதுங்க.
அப்ப நான் பேசிக்கிறேன்.
சரி இப்படின்னா சரி கரும்பு விட்டுறோம்.
ஆ ம்
ஆளுக்கு ஒரு கரும்பு தின்னு பார்க்குறோம்.
யார் முத திங்கிறாங்க வாங்க.
ஆறு வேகமாக திங்கன்னு பார்க்கணும்.
சரி பார்க்கலாம்.
100 100 ரூபா
சரி 100 100 ரூபா 500 ரூபாக்கு நான் தரேன்.
பாக்கெட் வாங்கணுமா?
நான் வரல, நான் வரல.
மணி பர்ஸ் வச்சுருப்பா பாருங்க.
ஐயோ அவங்க கிட்ட நான் வரல, என்னை அடிப்பாங்க, நான் வரல.
எதுக்கு அடிப்பாங்க? அதை அடிப்பாங்க இப்படி பொதுவத்தமாக அடிப்பாங்கன்னு சொல்லணும். அதை அடிப்பாக மண்டியில் முடி ஆட்டி அடிக்கிற என் முடி இருக்குண்டா.
நல்லா கொண்டையை நல்லா தான் போட்டிருந்தேன்.
நீ தாண்டி முடி ஆட்டி ஆட்டி காமிச்சப்ப.
நான்
ஓடி வந்ததுலேயே கொண்டு
ஆ
வரலன்னு இப்படிதானே,
அவுந்து போச்சு.
கேளுங்க.
நான் வரலன்னு இப்படிதானே சொன்னேன். நான் ஆட்டி ஆட்டி காமிச்சாங்க.
ஆமா
ஆனா ஜெயம்மா காலையிலேயே உங்களுக்கு என்னமோ ஆயிடுச்சு.
நான் வரல, உங்க ஆட்டத்துக்கு நான் வரல, உங்க ஆட்டத்துக்கு வரல, உங்க ஆட்டத்துக்கு வரல.
ஆனா உங்களுக்கு
எனக்கு பாக்கெட் தான் செட்டா பண்ணி போங்க. வரல உங்களோட. என்ன கம்முன்னு உட்காந்துருக்க?
இப்ப காலைல நாங்க பாட்டுக்கு நடந்து போயிட்டு தானே வந்தோம்.
ஆமா அதான் கூட்டம் வா போவா.
எது கூப்பிட்டாங்க?
ஒரு கட்டு அதான் பித்து.
எங்க போவா போவன்ட்டு, எங்க இப்ப காலையில இருந்து போவா போவன்ட்டு.
ஒரு கட்டு கரும்பு 15 ரூபாய்க்கு தராங்க இல்ல.
ஆமா சரி வாங்க வாங்க. எங்க அந்த 15 ரூபா கரும்பு பண்ணிக்கலாம் பார்க்கணும்.
காட்டணும்
இல்லைன்னா
ஆ
காட்டணும். நீங்க வாங்க, கூட்டு போய் காட்டுங்க.
வாங்க பாப்போம்,
எது காட்டுன?
அந்த 15 ரூபா கரும்பு போய் பார்க்கலாம்.
பார்க்கணும்.
காசு விட்டுவாங்க 15 ரூபா
எப்படி 15 ரூபா கொண்டு வர போகலாம்.
சரி கொண்டா 15 ரூபா 100 ரூபா கொண்டா எடுத்துட்டு வர வாங்க போலாம்.
எடுத்துக்கோ, காசு எடுத்துக்கோ.
கொண்டு வரல போகலாம்.
ஆனா போய் என்ன கொடுத்துட்டா உனக்கு கரும்பு வாங்கி கொடுத்து காசு நானே கொடுப்பாங்க.
எடுத்துட்டு வரலாம். எடுத்துட்டு வரல போ.
இதை எடுத்துட்டு வரேம்மா, வாமா.
ஆ போடுமா.
போகலாம், போய் காட்டுங்க. காசு எடுத்துட்டு வரோம்.
என்னக்கா இருக்குது?
எதுக்கு நான் கரும்பு காட்டுவேன், காசு நீயே கொடுத்துட்டீங்களா?
15 ரூபா கரும்பு காட்டுங்க. ஆ இல்லை, நாங்கள் கொடுத்துக்குறோம், நீங்கள் வாங்க.
நான் போய் அவனுக்கு கரும்பு விட்டுதா குத்தடைக்கு.
ஆனா நாங்க சாப்பிட்டு பார்த்தா காசு தருவோம்.
இல்லை இல்லை, நாங்கள்
அரே ஆ ஒன்றுங்க அப்ப இல்லை.
கரும்பை சாப்பிட்டு பார்த்து
ஜெயம்மா மகளே கரும்பு உனக்கு வந்து வச்சுருந்தேன்.
இதேதான் ஏதோ ஒரு கடையில போய் ஏதோ சாப்பிட்டு பார்த்தானே எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம வாங்குறோம்.
சாப்பிட்டு எங்கள் போய் கறிக்கடையில் ஒரு கறி எடுத்துட்டு வந்து வாங்கி வெட்டிக்கா பொம்பளை.
கறிக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குல்லங்க.
ஆ கரும்பு அப்போ ஒரு தட்டை எப்படி முழுசா வெட்டியா தெரியாதே. எந்த தட்டு ரேஞ்சில் நிற்கிற?
இதுக்கு என்னம்மா பண்ணலாம்?
அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது.
என்ன பண்ணுறதா? இந்த ரெண்டு பேரும் ஒரு ஆள் வாரத்தே ஒரு ஆள் இடத்துல உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவேன்? இப்போ கால் நான் பாட்டுக்கு போனவள நான் வேகமாக போன நேரம் ஒரு கரும்பு வைக்க திருப்பில்ல.
அப்ப நானா தான் வம்பா உங்களை இழுத்துட்டு வந்தேன் நானா?
நீ தான் என்னை கெடுத்த, நீ தான் என்னை கெடுத்த.
நீங்க தான் கூப்பிட்டீங்க.
ஆறு
கூட்டமா இருக்கு கூட்டமா இருக்குன்னீங்க.
நீங்க தான் நடந்து போயிருந்தவள என்னை இடிச்சு தள்ளி விட்டு கூட்டம் வந்தீங்க.
நாங்க கூட்டமா இருக்கு எங்க கூட்டமா இருக்கோம்னு நாங்க நினைச்சோம்.
கூட்டமாக கூட்டமாக கூப்பிட்டா வந்துடுவீங்களா?
கரும்புக்கு கூட்டமா இருக்குன்னு நீங்க சொல்லவே இல்லை. கூட்டமா இருக்குன்னு எங்க கூப்பிட்டாலும் வருவாங்களா?
ம்.
அப்போ கூப்பிட்டா வந்துடுவீங்களா?
வர்ற இடத்துக்கு தான் வருவோம். கூப்பிட்டாலும் வரமாட்டோம். எங்க எதுக்கு சொல்றேன்?
அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ கூப்பிட்டா வந்துருப்பீங்க.
கூப்பிட்டா வந்துருவோம்.
ஆ நான் போய் மரத்துலேருந்து கீழே விழுவேன், நீங்கள் விழுவீங்களா?
வந்துருவோம். யாரு?
அதெல்லாம் விழுவோம்.
ஆ
நீங்க முத விழுங்க பார்த்துட்டு ரெண்டாவது நாங்க விழுகுறோம்.
விழுவீங்களா? சரி ஏறுங்க.
ஏறிடுங்களா ஃபர்ஸ்ட் மரத்துல?
அது ஏறி சும்மா ஏறு அண்ணா உனக்கு என்ன அது பேச்சு?
சரி. ஃபர்ஸ்ட் நீங்க ஏறி கீழே விழுங்க.
ஆ எதுக்கு?
பார்த்துட்டு ரெண்டா நாங்க ஏறுறோம்.
நீங்க தானே இப்ப ஏறி நான் அக்காவோட கீழே விழுவேன்னு சொல்லுவீங்க சொன்னீங்கல்ல, அதை செய்யணும் இப்ப நீங்க.
ஆ வீட்டுக்கு எட்டுக்கார ரேஸ்மா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
எங்க?
ஏக்கா நம்ம முருங்கை பாருங்க, நல்லா இருக்காது.
ஆனா முருங்கை பாருங்க
முருங்கைக்காய் அதாட்டுக்கு இருக்கட்டும். அவ போய்
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை
நல்லா காய்க்குது. அங்க பாருங்க நல்லா காய்க்குது.
அங்க பார்த்துட்டு நீங்க போய் பூ அடிச்சுட்டு வர்றதுக்கா?
பூ அடிக்க மார்க்கெட்டுக்கு
ஆ
பாய்.
நாங்கள் பெறமேல் தான் போவோம்.
ம்.
நீங்க போனா பரவாயில்ல.
கொஞ்சம் வேலை இருக்கு, வர இருங்க.
நாங்க பூ அங்க வச்சிருக்கேன்.
ஆ
நீங்க பூ அடிக்க போறதுக்கு.
ஆ ஓய் சரி
பூ அடிச்சுட்டு வர்றதுக்கு.
ம்.
பாக்கி இல்லை இல்லை, இந்த பாக்கி இல்லாதனால பெரிய பிரச்சனையாக போச்சு உங்களால்.
ம். ம்.
நீங்கள் ரெண்டு பேரும் செட் ஆகலை. எப்பா நான் என்ன சொல்கிறேன், பாய்க்க மாலை ஓட்டிருக்கான், அதனால் பாய்க்கு நான் மேல் குளிச்சுட்டு முருகனுக்கு பத்திய விரதம் வந்து இலை போட்டு சாப்பிட்டுட்டே வருவோம்ட்ட வீடியோவுக்கு. மக்கள் நீங்கள் எங்களை பார்ப்பீங்கள, இது ஒன்று காது கேட்குது இல்லை, கண்ணு கேட்குது இல்லை, இது கற்காப்பழம் வச்சு நல்லா கட்டி அழுக முடியல. என்ன நாங்கள் ஒரு மணிக்கு விரதம் விட்டுட்டு 12 மணிக்கு விரதம் விட்டு பாய்க்க நாங்கள் நாகரிகமாக நல்லா வீடியோ போகிறோம். தப்பாக இருந்தாலும் ரைட்டாக இருந்தாலும் ஏற்றுக்குங்க. ஜெயா நல்லா முடிஞ்சது இவ்வளோதான். என்ன நானும் பச்சை குரலை பூசிட்டு வாமான்னு போட்டுக்கிருக்கோம். பாய்க்க மேல் குளிச்சுக்கிருக்காப்புல. இப்போ பாய்க்க இருந்தால் களை களை கட்டிருக்கேன். ஒன்று சண்டி மாடாக இருக்குது, ஒன்று இங்கிட்டு இருக்குது, ஒன்று இங்கிட்டு இருக்குது. இதை போய் எத்தனை நான் கட்டியிருப்பேன்? ஆ சொல்லுங்க பார்க்கலாம். ஆ ஒன்று வா இங்கிட்டு வாட்டா கிட்டு வருது, ஒன்று இங்கிட்டு
யாரு?
யாரு சண்டி மாடு?
போடுது. அம்மா ஒன்று சொன்னோம்டா அதை ஒன்று சொல்லுது.
யாரும்மா தண்ணி மாடு? யார் தண்ணி மாடு?
யார் சண்டி மாடு?
பாரு இப்போ நான் தான் ரேஷன் கடை நியாயத்தை மொட்டையாவே பேசும் இருந்தா விசுக்குன்னு ரேஷன் கடையாட்டாப்புல சப்புடு வச்சா.
யாரு? நாங்களா?
இது பாருங்க பக்கத்து கற்கா பல்லு அதான் இடிச்சு விழுந்து
சரி, காலையிலே கோவத்துல இருக்கீங்க, பொட்டு வச்சுக்கோங்க.
அது பொட்டா அதை அப்புறம் சாமிக்கு வைக்கிறதே.
ம். ம்.
இதெல்லாம் உழப்பு நாம கொண்டுடுவாங்க. இது தேவையில்லாத வேலை, தேவையானதை பேசுவான்.
சரி, பேசுங்க நீங்க.
இப்படிலாம் ரெண்டு கழுதி வச்சு நாங்கள் வீடியோ போட்டோம்னா எப்படி இப்போ வீடியோ மக்க வாக்கும்? தப்பாக இருந்தாலும் ஏற்றுக்குங்க, சந்தோஷமாக ஏற்றுக்குங்க. இன்றைக்கி ஒரு 2 மணி வரைக்கும் ஏற்றுக்குங்க. இது ஒன்று, இது ஒன்று. இங்கே பாருங்க, பூவை பார்த்து பாடு, பூ ரெடியாக காவாத்துக்கு சும்மா ஒரு வீடியோவுக்கு பொய்க்கு போய் ரெண்டு பூ எடுத்துக்காட்டா நீங்கள் நான் போன பிறகு பூ எடுத்துக்கிட்டு கேட்டுது. இதுக்கு எத்தனை நேரம் சொல்லுங்க மக்கா. ஆ யார் சொல்லி தருது?
நீங்க தான் சொல்லி கொடுக்கலாம்ல. நீங்க.
நான் என்ன சொன்னேன்? இப்போ நான் தான் கணக்கு மட்டும் இல்லை, இப்போ கணக்கு நான் கட்டுக்கிறேன்.
ம்.
நானும் பாய்க்கார கணக்கு சிப்பிட்டா கட்டுக்குருவான், நாயிரமா கண்டுக்குருவான்.
ஏன்னா நீங்க அதுலயே இருக்கிறீங்கல்ல, களவாண்டதுலயே இருக்கீங்களே, அதனால உங்களுக்கு டக்குன்னு டக்குன்னு தெரிஞ்சிடும்.
எதுல மக்கா சொல்லும் களவான்றாங்கன்னு.
அதனால.
நீங்களாம் களவானவே மாட்டீங்க.
ம்ஹும்.
ஒண்ணுமே உங்களுக்கு தெரியாது இப்ப ரெண்டு பேத்துக்கு.
சொல்ல சொல்லுங்க யாராவது ஒருத்தரை.
நான் சொல்லுவேன்ல.
சொல்ல சொல்லுங்க.
பாருங்க, மண்டையாட்டுறா பாருங்க. அவளுக்கு கொஞ்சம் முடி இருக்குன்னு சொல்லி மண்டையா மண்டையா அடிக்க ஆரம்பிக்கிறான்.
யாராவது ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க.
என்கிட்ட முடியலன்ட்டு இந்த அக்காலாம் கூப்பிட்டு வந்து உட்காந்து எதுக்கு வேஸ்ட்டா தேவையா?
வேஸ்ட்டு.
ஆ? இது வேற கல்யாணம் பண்ணி தாமந்தம் பண்ணி பேரம்
நான் பூ விக்கிறத வச்சுட்டு என்னை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சா, நான் விக்கிறதுல தான்
ஆ.
ரெண்டு
ஆளு உங்களுக்கு.
எனக்கு கவனம் போகும்.
மனக்கவலை கஷ்டம் நஷ்டம். என் உன் வீட்டில் கலவரம் சொன்னா என் வீட்டில் இப்படி இருக்குக்கா, பொங்கல் வருது, தை பொங்கல் வருது, என் ஒரு மலை கொடுத்துட்டே இன்னொரு மலை கல்யாணம் முடிக்க போறேன்.
ஆ. பொங்கல்.
அதை கூட சொல்லு கேட்டுக்கிறா.
இத போய் என்னத்த போய் சொல்ல?
நாங்கள் தான் ஆள் இல்லை. ஆ பாக்கெட் பஸ்க்கு கட்டி கட்டி பிடிச்சி அழுத்துடுறான்.
ம்.
ஆ கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி இல்லை இல்லை?
சொல்லல.
உனக்கு அண்ணன் தம்பி இருக்குல்ல?
அதெல்லாம் இருக்கு.
எப்போ அண்ணன் தம்பி மக்கா வாங்கப்பா, எங்கே பாருங்க வாங்கப்பான்னு கூப்பிடு.
ம்.
இல்லை நீ அவங்க வீட்டுக்கு போ.
பக்கத்துலயே இருக்கு. பொங்கலுக்கு போலாம்.
பொங்கலுக்கு போகலாமா?
நான் ஊருக்கு போறேன் பொங்கலுக்கு.
ஆ பொங்கலுக்கு ஊருக்கு.
பொங்கலுக்கு.
பாக்கெட் தெரியுமா? பாக்கெட் தெரியுமா?
சொல்லிடாதீங்கம்மா.
அதுக்கு கையெழுத்து கும்பிட்ற.
சரி, ஆனா உங்ககிட்ட சொன்னேன்னா அவங்க உடனே போய் சொல்லிடுவீங்க.
நான் அந்த வீடா போய் பொண்ணு வச்சுக்கிறேன் நானே.
அது யாருக்கு தெரியும்?
ஆ?
யாருக்கு தெரியும்?
இல்லை நான் வீடா பொண்ணு பேசுற மாதிரி கையெடுத்து கும்பிட்றேன்.
தெரிஞ்சனால தான் சொல்றேன்.
தெரிஞ்சதுனால தான்.
என்ன தெரிஞ்ச சொல்ற?
தெரிஞ்சனால தான் சொல்றேன்.
என்ன உனக்கு தெரியும்? உனக்கு என்ன தெரியும்?
பேசிட்டே இருக்கும்போது மேலே கை வைக்கூடாது.
என்ன மேல கையை சாக வச்சா எங்க வயிற்று பாரு.
நாங்களும் வைப்போம்.
நான் பாக்கெட்டை கூப்பிட்டுருவேன்.
கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
நான் பாக்கெட்டை கூப்பிட்டுருவேன். ஆமா ஆமா பேசிட்டு பேசி கை வச்சிருக்க.
சும்மா பேசிட்டு இருக்கும்போது மேலே கை வச்சுக்கிறது யாரை தெரியும்?
அதே சின்ன பிள்ளைன்றது.
யாருக்கு தெரியாம இருக்கு நீங்க கலர்றது?
ஆறு ஆறு கலவரம் தெரியுது.
நீங்க தான்.
அதான் சின்ன பிள்ளைன்றது. பெரிய பிள்ளை கை வைப்பியா?
இப்ப யாரு?
ஆறு நீ சின்ன பிள்ளை தானே?
சரி, தெரியாம மன்னிச்சிருங்கம்மா.
ஆ என்ன தெரியாம மனுஷன் பாரு.
தயவு செஞ்சு சொல்றேன்,
என்ன விலகுறியா? எதுக்கு வந்தீங்களா அங்க? அங்க ஊர் என்ன தள்ளி எங்க?
சொல்லிடாதீங்க. நான் ஊருக்கு போற விஷயத்த சொல்லிடாதீங்க.
அப்ப சொல்லுன்ற.
சொல்லிடாதீங்கன்னு தான் சொல்றேன் நானு.
அப்ப சொல்லிருன்ற.
சொல்லிடாதீங்க, கையெடுத்து கும்பிட சொல்லிடாதீங்க.
அப்ப சொல்லாதான்டா சொல்லுன்ற அர்த்தம்மா. ஒரு தடவை சொல்லிட்டு விட்டு போயிடுச்சு.
சொல்றீங்களா?
ஏன் தெரியாம போறேன், தப்பி தப்பி வாய் விட்டு பசாம வந்துக்கிடுவேன். நீ சொல்லிடாத
சரி, தெரியாம
சொல்லு.
சொல்லிடாத சொல்லிடாதா சொல்லுன்ற அர்த்தம்.
பிறகு சொல்லிருவாங்கல்ல.
ஆ கேளுங்க, நியாயத்தை பேசுங்க.
சொல்லிருவாங்களே, நீ எதுக்கு சொல்ற?
ஆ
அப்பா அவங்க சொல்லிருவாங்க இன்னைக்கு, அவ்வளோதான்.
தெரியாம
சாமியை கும்பிடு, 500 ரூபா லஞ்சம் கொடு தீபாவளிக்கு. கரும்பு வாங்கணும், பொங்க வைக்கணும்.
சாமி கும்பிட்டு சாமிக்கு 500 ரூபா காசு கொடுக்குறது வாயம்.
ஆ
அது லஞ்சம் 500 ரூபா.
500 ரூபா, அது 11 ரூபா காணிக்கே, 450 ரூபா எனக்கலாம், மீ 90 ரூபா.
எனக்கு
தீபாவளிக்கு ஒரு 150 ரூபாய்க்கு ஒரு சேலை அடிப்பேன், ஒரு கரும்பு வாங்குவேன், பொங்க வைப்பேன்.
490 ரூபா உங்களுக்கா?
ஆ 490 ரூபா எனக்கு.
காலையிலே இடிச்சு விட்டுருக்கு என்னைய.
வேற யார் எடுத்தா? நீ எடுத்துக்கு ஒரு கை தூக்க முடியல. நேரம் பாய்க்க மாட்டா நேக்கா செய்வாப்புல.
நான் காலையிலே இடிச்சு விட்டதுக்கு ஒன்று சரஸ்வதி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா இங்கே நான் உருண்டுவேன்.
ஆ ஒரு செகுடும் கூடும் கட்டி நான் அறுத்துறேன். ஆ
நான் இப்போ இந்த இடத்துல இப்போ நான்
இப்போ பாய்க்கம் தானே வச்சுக்க, முதல்ல பாய்க்கத்தான் உண்டு. அது மாதிரி சாமி கும்பிட்டு மாலை போட்டு போட்டு விட்டாப்புல. அவர் குளிச்சுக்கிருக்காப்புல.
தூங்குறாங்க, எழுப்ப வந்து.
குளிச்சிட்டு இருக்காங்களா?
ஆ சாமி ஒன்ன மாதிரியாவா?
கம்முன்னு மெதுவா பேசுங்க, சத்தம் கட்டி வந்துட போறாங்க, என்னை அடிச்சிட போறாங்க அவங்க தான்.
ஆறு நீ தேடி கத்துற.
சரி சரி, நான் மெதுவா பேசுறேன்.
ஆ நாங்கள் அது அங்கே ஊர் மேட்டுப்பாளையத்து ஊர், நீ அங்கே கவுண்டம்பாளையம் ஊர்.
மெதுவா பேசுறேன்.
சரி வாங்க, சாமியை கும்பிடுங்க.
கும்பிடலாம்.
சாமி, சாமி கும்பிட்டுன்னா நிறையா கொடுக்கும் சாமி அள்ளி.
அதெல்லாம் கொடுக்கும். இந்த சாமி சக்தி உள்ள சாமி கொடுக்கும்.
கொடுக்கும்.
கண்டிப்பா கொடுக்கும். நாங்க வார வாரம் கும்பிடுறோம்ல.
என்ன சொல்லி கும்பிடணும் தெரியுமா? பாக்கியம், எங்களுக்கு பாக்கியம். தீபாவளிக்கு.
பொங்கல்.
ஓ, பொங்கலா?
பொங்கல்.
சரி, மிஸ் ஆகி போச்சுப்பா, மன்னிச்சுக்கோங்க.
பொங்கலுக்கு.
பொங்கலுக்கு ஒரு 5001, 5001
வைக்கணும். யாருக்கு?
நம்மளுக்கு. உங்களுக்கு சேர்ந்து நான் வேண்டியில்ல.
ஓ, நம்மளுக்கு அவங்க வைக்கணுமா?
சரி, சரி. சரி, நம்ம ஆ சரி வைப்பான்.
உங்களுக்கு வாங்கிட்டு போவா.
ஆ அப்போ நல்லாவே வேண்டுங்க.
கும்பிடு. உனக்கு 5001, எனக்கு 5001, உனக்கு 5001.
ஆ அப்போ நல்லாவே வேண்டுங்க.
நான் அப்ப நல்லாவே
ஆ
நல்லா வேண்டுங்க.
வேண்டுங்க.
கண்டிப்பா.
அதை கூட நான் தான் வேண்டாம், நீங்கள் வேண்ட மாட்டீங்களா?
சரி, நானும் வேண்டுறேன்.
நீங்க வேணும்னா காது கேட்கும்.
ஆ ஆ சொல்லு.
வேண்டுங்க.
ஜெயம்மாளுக்கு 5001,
ஆ ஜெயம்மாக்கா 501.
ஜெயம்மாக்கு 5001, எனக்கு 5001,
எனக்கு 5001, பூக்கரக்காளுக்கு 5001,
பூக்காரங்க.
பூக்காரக்கா 5001, ஒரு
ஒரு பொங்க பானை.
ஒரு பொங்க பானை.
பொங்க பானை.
என் பாக்கியம்மா மனசுல உட்காந்து வாங்கி கொடுத்துருங்க.
கரும்பு 2.
பாக்கியத்தம்மா மனசுல உட்காந்து வாங்கி கொடுத்துருங்க.
ஆமாம்.
சாமி நீங்கள் நல்லா இருக்கணும், காலத்துக்கு உங்களை நான் மறக்க மாட்டோம்.
சாமி தான், நம்ம தான் நல்லா இருக்கணும்னு வேண்டணும்.
அது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது இல்லை,
ஆ.
அதனால
பாக்கிய மனசுல உட்காந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும்போது நீ நல்லா இருக்கணும், காலத்துக்கு உங்களை மறக்க மாட்டோம்.
என்னக்கா பூக்காரக்கா, நம்ம நல்லா இருக்கிறது தானக்கா சாமி கிட்ட வேண்டுறோம்.
அது நம்ம நல்லது தானே செய்யுது.
சாமி
என்ன கேனத்தனமா பேசிருக்க?
சாமி நல்லா இருக்குன்னு நம்ம கும்பிடவா?
சாமி கிட்ட வேண்டுறது நம்ம நல்லா இருக்கணும் தான் வேண்டுறோம்.
நம்ம நல்லா இருக்கதான் சாமிகிட்ட வேண்டுறோம்.
ஆ.
அது சாமி தான் போய் பாக்கிய மனசுல உட்காரணும்ல போய், அப்புறம் எப்படி உட்காரு?
அப்ப
சரி, அப்படியே
பாக்கிய மனசுக்குள்ள உட்காந்து உனக்கு 5001, எனக்கு 5001, உனக்கு 5001, நாகரி மலவு தெரியக்கூடாது, சாந்தி
உட்காரணும். ஆ ஆ
நம்ம 3 பேத்துக்கு
தெரியக்கூடாது, சிம்மை
ஆ
மட்டும் கொடுத்தா போதுமா?
தெரியக்கூடாது.
ஆ சரி அப்போ போதும்.
அம்மா வேலை முடிஞ்சா போதும், நம்மளுக்கு தேவை.
சரி சரி, அப்ப அப்ப நீங்க சொல்றது கரெக்டு.
ம் அப்போ கண்டிப்பாக காப்பாத்து.
ஆ சாமி எங்களை காப்பாத்து.
சாமி காப்பாத்து சாமி.
5000 போது எங்க இருக்கு? இப்போ ரேஷன் கடையில் 1000 1000 மறுபடியும் கிடக்கு.
அது சொல்லுங்க.
ஆ ஆ நம்ம ஒரு கருப்பு 15 ரூபாய்க்கு நான் வாங்குவான்றே வரமாட்டேன்றீங்க.
5000 கிடைக்குதுல்ல.
உங்களுக்கு 5000 5000 வசூல் பண்ணி தரேன்.
5000 கண்டிப்பாக.
நல்லா கும்பிடுங்க சாமி.
ஆ ம்
இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா, நாளைக்கு சனிக்கிழமை சாயங்காலம் கூட்டு கூட்டு தருவா. வரும் கூட்டு கொடுத்தேன் கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக. சரி வாங்கிக்கிறேன். ஆ கொடு.
என்ன கொடுப்பீங்க?
உங்களுக்கு காசு தரேன். ஒரு 500 தரேன்.
எப்படி தருவீங்க?
5000 வாங்கி கொடுக்குறீங்களே, வாங்கி தரேங்க.
5000 ரூபா நான் நின்று சாமிட்டு உச்சி ஓட்டு வாங்கி கொடுத்தா 500 ரூபா.
நான் 500 தரேன். ஆ போதும்ல?
சரி ஜெயம்மா,
நீங்கள் இவ்வளோ பேச்சு பேசுனாக்கா 500 தரேன்.
500 ரூபா அதை நீயே வச்சுக்க.
நான் 100 ரூபா தரேன்.
யாரு
500 தரேன்.
100 ரூபா தரேன்.
அவர் 100 ரூபா தரேன், நான் 500 ரூபா தரேன்.
4900 எனக்கு.
நான் கொடுக்காத சொல்லிட்டா பாக்கிட்ட
அது எப்படி என்கிட்ட சொல்லாம இருக்கீங்க நீங்க?
நான் மட்டும் வாங்கிட்டு போய். சரி சாமி, பூக்காரக்காலுக்கும் கொடுக்காத, ஞாயிறு மலாவுக்கும் கொடுத்த வச்சு ரேசு பாலுக்கும் கொடுக்கக்கூடாது.
சரி சரி, 4000 உங்களுக்கு, 4000 உங்களுக்கு.
எனக்கு மட்டும் பாய்க்க மனசு உட்காந்து எனக்கு வாங்கி கொடு.
வாங்கிக்கோங்க.
சாமி.
ஏ அம்மா கேட்குறவங்க அம்மா மேலேயும் சாமி கீழே கூடாது. வாங்க சாமிகிட்ட வந்து உட்காருங்க. சாமிகிட்ட உட்காந்து கேளுங்க. வாங்க வாங்க சாமிகிட்ட உட்காருங்க.